உடல் உறுப்பு தானம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து உடல் உறுப்பு தானம் செய்யற மூலியமா நிறைய மக்களுக்காக வந்து நம்ம வந்து அதனால மக்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து நிறைய இதை பத்தின ஒரு அவேர்னஸ் இருக்கணும். எஸ்பிகே நிறுவனம் எப்போதுமே வந்து மக்களுக்காக வந்து இந்த மாதிரியான பரிசோதனை முகாம் வந்து செய்வாங்க. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, பல வருஷமா செஞ்சுக்கிருக்காங்க. ஸோ கோவிட் காலகட்டத்திலயும் சரி இப்பயும் சரி மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்யணுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு வருடத்துல ஒரு 2-3 முறையாவது மினிமம் வந்து நம்ம வந்து செய்வோம். வணக்கம், நான் டாக்டர் யுவராணி, கிளினிக் எஸ்பிகே ரவாங் டீம்ல வேலை செய்யற மருத்துவர். 24ஆம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை நாங்க வந்து ஒரு மெடிக்கல் கேம்ப் பெரிய பெரிய அளவுல வந்து நாங்க நடத்தினோம். அதுல வந்து சுமார் 250 பொதுமக்கள்கள் வந்து கலந்து கொண்டு ஆதரவு கொடுத்தாங்க. அதில் முக்கியமாக நம்ம பெக்கு B40 நாங்க வந்து ஃப்ரீயா வந்து பிளட் டெஸ்ட் பண்ணோம். அதை தாண்டி கிளினிக்கோட லெவல்லையும் ஒரு 20ல இருந்து 30 பேர்த்துக்கு ஃப்ரீ பிளட் டெஸ்ட் பண்ணோம். நம்ம வந்து அதுக்கு மேல வந்து நம்ம கூட வந்து உறுதுணையா இன்னைக்கு இலவசமாக கண் பரிசோதனைக்கு வந்திருந்தாங்க. ஸோ அந்த இலவச கண் பரிசோதனையில வந்து ஒரு 20 சிறுவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு வந்து இலவசமா கொடுத்தாங்க. அதை தாண்டி முதியவர்களுக்கும் ஒரு 30 பேருக்கு வந்து இலவசமாக கண்ணாடிகள் வழங்கி ஆதரவு கொடுத்தாங்க. இலவசமாக பல் பரிசோதனைக்கு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பிளட் டொனேஷன், ரத்த தானம்லேருந்து புசா டர நகரம் வந்திருந்தாங்க. ஸோ இதுல வந்து நிறைய மக்கள்கள் வந்து நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாங்க. ஸோ வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எஸ்பிகே நிறுவனம் எப்போதுமே வந்து மக்களுக்காக வந்து இந்த மாதிரியான பரிசோதனை முகாம் வந்து செய்வாங்க. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, பல வருஷமா செஞ்சுக்கிருக்காங்க. ஸோ இதை வந்து எப்பவுமே வந்து மக்களுக்காக வந்து மக்களுக்கு என்ன தேவைன்றதுல வந்து எஸ்பிகே நிறுவனம் ரொம்ப முக்கியம் கொடுப்பாங்க. கோவிட் காலகட்டத்திலயும் சரி இப்பயும் சரி மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்யணுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு வருடத்துல ஒரு 2-3 முறையாவது மினிமம் வந்து நம்ம வந்து செய்வோம். இலவச முகாம் கொடுத்து மக்களுக்கு வந்து நம்ம வந்து சேவை செய்வோம். இன்னைக்கு நம்ம மருத்துவ முகாம்ல பிளட் டொனேஷன், ரத்த தானமும் மற்றும் உடல் உறுப்பு தானமும்காக வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து எதுக்காக நம்ம செய்யறோம்னா வந்து உடல் உறுப்பு தானம்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு ஈரல், அதாவது லிவர் பாதிப்பும் கிட்னி பாதிப்பும், அதாவது எண்ட் ஸ்டேஜ் ரீனல் ஃபெயிலியர் சொல்லுவோம். அதாவது கிட்னி வந்து பாதிப்பு அடைஞ்சு அவங்க வந்து டயாலிசிஸ் பண்ற நிலைமைக்கு போறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து உடல் உறுப்பு தானம் செய்யற மூலியமா நிறைய மக்களுக்காக வந்து நம்ம வந்து நம்ம இல்லாத நேரத்துல வந்து இந்த கிட்னியை வந்து நம்ம தானமா கொடுக்கலாம். ஸோ இந்த கிட்னி வந்து ஒருத்தவங்களோட உயிரை வந்து அவங்களுக்கு வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அதனால மக்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து நிறைய இதை பத்தின ஒரு அவேர்னஸ் இருக்கணும். ரத்த தானமும் சரி, ரத்தம் வந்து நம்ம தேவைப்படுறவங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் சரி, இல்லை ஒரு ஆப்ரேஷன் போனாலும் சரி, மக்கள் பேஷண்ட்டுக்கு வந்து ரத்தம் தேவைப்படும் போது நம்மளுக்கு ரத்தம் வந்து தேவைப்படுது. ஸோ அதே மாதிரி தான் ஆர்கனும், அதாவது உடல் உறுப்பும் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ மக்கள் வந்து இதை வந்து ஒரு அவேர்னஸ் தெரியணும். ஸோ வந்து தயவு செய்து வந்து எப்பயுமே வந்து ஒரு ஆதரவு கொடுங்க, தானம் பண்ணுங்க, உடல் உறுப்பு தானமும் ரத்த தானமும்.
So hari ini saya turut hadir ke program kesihatan yang dianjur oleh SPK, klinik SPK di bawah Dr. Satya Prakash. So hari ini memang ramai pengunjung yang datang dan inilah inisiatif-inisiatif yang diusahakan oleh private klinik di kita Rawang dan tambah pula dengan usaha daripada klinik kesihatan dan juga hospital-hospital yang berkenaan. Tujuan adalah untuk meningkatkan kesedaran masyarakat terhadap kesihatan dan pentingnya prevention is better than cure. So lebih baik kita mengetahui apa status kesihatan diri sendiri supaya kos perubatan tu dia tak meningkat mendadak. So informasi seperti yang kita tahu memang apa tu, kos perubatan dalam Kementerian Kesihatan itu adalah paling perbelanjaan yang antara yang paling tertinggi di Malaysia. So kalau kita tahu berkenaan dengan status kesihatan ini, kita boleh membantu kerajaan untuk menurunkan kos rawatan dan juga perubatan supaya lebihan kewangan dan juga fiskalnya boleh digunakan untuk perkara-perkara yang lain, contoh membeli facilities, menambah facilities dalam perubatan dan juga infrastruktur dan untuk pendidikan. So pentingnya kita sama-sama usahakan untuk masyarakat yang mempunyai kesedaran kesihatan dan supaya kita mempunyai masyarakat yang lebih sejahtera. So terima kasih kepada SPK yang turut menganjur program Karnival Kesihatan pada hari ini.